Praise the Lord. மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து போகும்போது ஒரு விசேஷித்த நன்மைகளால், இரக்கத்தால், தயவால், அற்புதம், அதிசயம், ஆசீர்வாதம், ஏதாவது ஒரு விஷயத்தில் கர்த்தர் நம்மை தேற்றுகிறார். இன்றைய தினத்தில் கூட அந்த பரிசுத்த ஓய்வு நாளில் தேவன் நமக்கு அருளுகிற ஒரு அழகான ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம், Isaiah chapter thirty five verse ten. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. இதில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அழகான ஒரு வார்த்தை, நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். கர்த்தருடைய விசேஷித்த நன்மைகள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கட்டும். நம்முடைய தலையில் ஒரு மகிழ்ச்சி வைக்கிறார். என்ன மகிழ்ச்சி தெரியுமா? நாம் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாக இருப்போமானால் நம்முடைய ரட்சிப்பு கன்ஃபார்ம் ஆகிறது. அந்த ரட்சிப்பு கன்ஃபார்ம் ஆகிறது அப்படின்னு சொன்னால் ஆனந்த களிப்பு உண்டாகிறது, பாடல் வருகிறது, தேவனாகிய கர்த்தர் வாசம் பண்ணுகிற சீயோனுக்கு வருகிற ஒரு வாய்ப்பு உண்டாகிறது. அவர்களுடைய தலையில தான் நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமையில் இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். இந்த இடத்துல கோடி கோடியாக பணம் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காத ஒரு பெரிய சந்தோஷம் கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிறது. அந்த ப்ரெசன்ஸை அவங்க ஃபீல் பண்ணாலே ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் வந்துடும். சோர்ந்து போயிருக்க நேரத்தில் எங்கேயாவது பஸ்ஸில் போகும்போதோ வாகனத்தில் போகும்போதோ திடீர்னு ஒரு பாட்டு சத்தம், ஏசப்பா பாட்டு சத்தம் கேட்ட உடனே உங்கள் உள்ளான மனசு மிகப்பெரிய பலன் அடைஞ்சிருக்கு இல்லையா? இல்லை நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, வீட்டில் தனியாக பாடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த நாள்லையோ இல்லை அந்த வாரத்துலேயோ உங்களை பார்க்க யாராவது வந்தாங்கன்னா, இல்லை நீங்கள் யாரையாவது பார்க்க போனீங்கன்னா, நீங்கள் என்ன பாட்டு பாடினீங்களோ, என்ன வசனத்தை வாசிச்சிங்களோ அது வந்துச்சுன்னா ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும், ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். கர்த்தருடைய நாம மகிமைப்படுத்த உங்களோட சொல்ல விரும்புகிறேன். எத்தனையோ பேர் யார் யாரெல்லாம் மீட்கப்படுகிறார்கள், நாம் கர்த்தரால் மீட்கப்பட்டிருக்கிறோம். எங்கே வரணும்? ரட்சிப்புக்கு நேராக வரணும். அது என்ன கொண்டு வரும்? நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். நித்திய மகிழ்ச்சி. அப்போ அந்த நித்திய மகிழ்ச்சி என்று சொன்னால் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக மகிழ்ந்து இந்த சினிமாக்காரர்கள் கொஞ்ச காலம் நல்லா இருப்பாங்க, அப்படியே அந்த சந்தோஷம் நிம்மதியெல்லாம் போயிடும். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் உண்மையாய் ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு அது ஜென்ரேஷனாக அந்த ஆசீர்வாதங்கள் அவருடைய வாழ்க்கையில் கர்த்தர் அருளுகிறத பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த தேவனுடைய விலையேற்பெற்ற ஆசீர்வாதங்கள் நமக்கு கடந்து வர வேண்டுமானால், அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் அமைதியும் கர்த்தர் நமக்கு கொடுக்க வேண்டுமானால், நம்ம கர்த்தரால் மீட்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா சீயோனுக்கு வரணும். எந்த சீயோன்? பரம எருசலேமத்துக்கு நேராக வரணும். அப்போது நம்ம தலையில் நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். அந்த நித்திய மகிழ்ச்சி நம்முடைய ஜென்ரேஷனுக்கு அப்படியே தொடரும். நம்முடைய ஜென்ரேஷனில் தொடரும் போது சந்தோஷம் அவங்களுக்கு வரும், மகிழ்ச்சியும் அவங்களுக்கு வரும். இந்த வார்த்தை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய பலனை உண்டாக்கும் என்று நான் விரும்புகிறேன். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக இந்த ஓய்வு நாளில் மிஸ் பண்ணாமல் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஜெபிக்கலாம். பரிசுத்த அன்பு தகப்பனே, நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும் என்று நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கீங்களே, உங்கள் ஜீவ வார்த்தையின் பிரகாரமாக இந்த வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கடந்து வரட்டும். ஏனோ தானோ என்று ஓய்வு நாளை பார்க்கிறவர்களா இல்லாமல் உண்மையும் உத்தமமாக தேவனுடைய அன்புக்கு இந்த வார்த்தைக்கு நேராக தன்னை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவர்களுக்கும் நித்திய மகிழ்ச்சி உண்டாகட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.